ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது கிச்சன் ப்ராடக்ட்ஸ் நான் எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நான் போடிக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கப்போ பக்கத்தில் இந்த மாதிரி 20 ருபீஸ்க்கு ஒரு ஷாப் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ போய் பார்த்து அங்கே பிடிச்சிருந்து வாங்கினது தான். இந்த ரெண்டு டப்பாவுமே வந்துட்டு திறக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நிறைய ஸ்பேஸ் இருக்குது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்காக இந்த ரெண்டு டப்பா வாங்கியிருக்கேன். இது ஒவ்வொன்றுமே 20 ருபீஸ் தனித்தனியாக. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு ஹேங்கர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்ட சீப்பெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மொபைலுக்கு சார்ஜ் போடும்போது கூட இதில் வந்து வச்சுக்கிறலாம். அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. அதிலே குட்டியாக வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம ஆஃபீஸ் ரூம், வீட்டிலே ஆஃபீஸ் ரூம் வந்து ரெடி பண்ணுறோம். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ நம்ம ஆஃபீஸ்க்காக இந்த ஒரு சின்ன ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேன். பென்னு, அதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டெலாம் போடுறது மாதிரி. இந்த ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டும் சேர்த்தே நமக்கு எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் அந்த கடையில் எல்லாமே 20 ருபீஸ் தான். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு கடையிலே போய் ஷூட் பண்ணி போடுறேன். எங்கள் ஊர் பக்கத்தில் தான். இந்த பேஸ்கெட்டில் வந்து நான் பூ வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரிட்ஜில். இதில் நம்ம முட்டை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கனால நம்ம நல்லா காத்தோட்டமாக இருக்கும். அதனால் பூண்டு எல்லாமே வந்து போட்டு வச்சுக்கிறலாம். நான் வந்துட்டு இது மாதிரி கவரில் பூ வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால தான் எனக்கு முல்லைப்பூ தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே முல்லைப்பூ வந்து ஸ்டாக் வச்சுருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டோரேஜு அதை எப்படி சொல்ல, ஸ்பூன் ஹோல்டர்னு சொல்லலாம். இதுவும் மல்டி பர்பஸ் தான். இந்த மாதிரி மதிலில் தொங்க வைக்கிற மாதிரி இருக்கும். கீழேயும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நிற்க வச்சுக்கிறலாம். 3 கம்பார்ட்மெண்ட் வரும். இதில் வந்து நம்ம நைஃபு, பீலரு, அதுக்கப்புறம் லைட்ரு, ஸ்பூன் எல்லாமே வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த நைஃபும் கூட அங்கே தான் 20 ருபீஸ்க்கு வாங்கினேன். பயங்கர ஷார்ப்பு, சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதோட குவாலிட்டியுமே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பேஸ்கெட் வாங்கியிருந்தேன். இது வந்து எங்கள் கடையில், வீட்டுக்கு வெளியே தான் கடை இருக்குது. ஸோ கடையில் காய்கறி இந்த மாதிரி எடுக்க போகும்போது யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மல்டி பர்பஸ் க்ளீனிங் ப்ரஷ்ஷு தான். இது வந்து நம்ம அடுப்பு, கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறம் பைப்பு, சிங்க் இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செப்பல் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. ஹேண்டிலும் சூப்பராக இருக்குது. இந்த ஒரு ஃபில்ட்ரு வந்து இந்த ப்ராடக்ட்டு இந்த அமௌண்ட்டுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேங்க. இது வந்து நம்ம ஆயில் ஏதாவது வடை பொரிச்சாலோ இல்லை சிக்கன் மட்டன் ஏதாவது வறுத்தாலோ அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஃபனலோடே சேர்ந்து வருது. இது வந்து பிளாஸ்டிக் தான். ஸோ நம்ம ஆற வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். அதை ஃபில்ட்ரு பண்ணுறது ஒரு பெரிய வேலை. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. கலட்டி இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கூட திரும்ப மாட்டி வச்சுக்கிறலாம். இது எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் பிளேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம வீடியோவில் குக்கிங் வீடியோவுக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அழகாக இருக்கும்னு வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக் தான், ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பார்க்கவே செராமிக் மாதிரி இருக்குது இந்த பிளேட்டு.
அதுக்கப்புறமா இந்த கரண்டி ஐட்டம் வாங்கியிருந்தேன். இது வந்து 5 டிசைனில் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்று எடுத்துகிட்டேன். ஆல்ரெடி என்கிட்ட கரண்டி வந்து நிறையா இருக்கும். என் கிச்சன் டூரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எல்லாத்தையும் டீகட்லரிங் பண்ணிவிட்டு இந்த 5 ஸ்பூனவே வந்துட்டு நான் ரெகுலராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழசு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இதை ஃபுல்லாக வந்துட்டு வாங்கி அப்படியே வச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு பேஸ்கெட்டு, இந்த பேஸ்கெட் வந்து மல்டி பர்பஸுங்க. இதை நீங்கள் வெஜிடபிள் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஒரு துணி துவைக்கிற ப்ரஷ் வாங்கியிருந்தேன். நான் மோஸ்ட்லி துணி கையில் துவைக்க மாட்டேன், மிஷினில் தான் போடுவேன். இந்த மேட்டு, டோர் மேட்டு, ஸ்க்ரீனு, கர்டைன் இதெல்லாம் வந்து நம்ம தான் துவைப்போம். அதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மொத்த ப்ராடக்ட்டுமே வந்து 120 ருபீஸ்ன்னு தான் வாங்கியிருந்தேன். பிடிச்சிருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.